ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Eva Samayal. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எலி தொல்லைக்கு ரொம்பவே சூப்பரான எஃபெக்டிவான tips தாங்க பார்க்க போகிறோம். ரெண்டு விதமான tips வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா, எலி எல்லாத்தையும் அழிக்கிறதுக்கு ஒரு சூப்பரான எஃபெக்டிவான டிப் வந்து நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு எப்படி ரெடி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா, எலியை வந்து கொல்றதுக்கு உங்களுக்கு மனசு இல்லை, எலியை வந்து கொல்லாமல் நம்ம வீட்டில் இருந்து எப்படி வந்து ஓட ஓட வரட்டுறதான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் மறுபடியும் நம்ம வீட்டு பக்கம் எலி வரவே செய்யாது. வாங்க எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு டிப் என்னன்னு பார்க்கலாங்க. இந்த டிப்பில் நம்ம வீட்டில் பெருந்தொல்லையாக இருக்கிற எலியை வந்து அழிக்கிறதுக்கு ஒரு சூப்பரான எஃபெக்டிவான ஹோம் ரெமெடி எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. ஒரு கட்டிங் போர்டு எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே வந்து ஒரு நியூஸ் பேப்பரை இது போல் சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக இது போல் 3 அகர்பத்தி எடுத்துக்கோங்க. நான் வந்து எல்லோ கலரில் இருக்கிற அகர்பத்தி வந்து எடுத்திருக்கேங்க. உங்கள் வீட்டில் வந்து கருப்பு கலரில் இருக்கும் பாருங்கள், அந்த அகர்பத்தி வச்சுருந்தீங்கன்னா அது கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. 3 அகர்பத்தி எடுத்து இந்த நியூஸ் பேப்பருக்கு மேலே வச்சுட்டு இந்த நியூஸ் பேப்பரை அப்படியே மடித்து விட்டுட்டு ஒரு இடிக்கல் வச்சு நம்ம நல்லா தட்டி பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா பவுட்ரு பண்ணும்போது நமக்கு நல்லா பவுடராக கிடச்சிருங்க. பாருங்கள், இந்த குச்சி வந்து நமக்கு தனியாக வந்துடும். இந்த குச்சி நமக்கு தேவையில்லைங்க. இதை வந்து நம்ம தூக்கி குப்பையில் போட்டுடலாம். நமக்கு இதுதான் தேவைப்படும். இது வந்து இது போல் கையை வச்சு நல்லா இது போல் ப்ரெஸ் பண்ணி விடுங்க. இனிமேல் நமக்கு நல்லா ஃபைன் பவுடராக கிடைக்குங்க. இப்போ இதை நம்ம ஒரு பவுலில் மாற்றி எடுத்துக்கலாம். சமையலுக்கு பயன்படுத்தாத ஏதாவது ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. நான் வந்து கடைகளில் சாப்பாடெல்லாம் வாங்கினோன்னா கிடைக்கும் இல்லையா, அந்த பவுல் தான் எடுத்திருக்கேங்க. இதில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக இது கூடவே நம்ம வந்து என்ன சேர்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பேக்கிங் சோடா இருக்கு இல்லையா, அதுதான் சேர்க்க போகிறோம். அதாவது ஆப்ப சோடா இருக்கு இல்லையா, அதுதான். இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து சேர்த்துக்கோங்க. இந்த அகர்பத்தியும் பேக்கிங் சோடாவும் எலிகளுக்கு சுத்தமாக ஆகாதுங்க. அதுக்கு வந்து பாய்சனாக ரியாக்ட் ஆகும். அடுத்ததாக இது போல் ஒரு ஸ்பூனை வந்து திருப்பி வச்சுட்டு நம்ம இந்த பேக்கிங் சோடாவும் அகர்பத்தி பவுட்ரு பண்ணி எடுத்திருந்தோம் இல்லையா, அதுவும் நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி கலந்து எடுத்துட்டு ஒரு ஓரமாக எடுத்து வச்சுருங்க. அடுத்ததாக சைடில் வந்து ஒரு இடிக்கல் எடுத்து வச்சுட்டு இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நிலக்கடலை சேர்த்துக்கலாங்க. நிலக்கடலை வந்து ஒரு 20 போல் எடுத்து சேர்த்துருக்கேங்க. வறுத்த நிலக்கடலை சேர்த்துக்கோங்க. வறுத்த நிலக்கடலை தான் நல்லா வாசனையாக இருக்கும். பச்சை நிலக்கடலையை விட வறுத்த நிலக்கடலை சேர்க்கும்போது நல்லாவே எஃபெக்டிவாக இருக்குங்க. இந்த நிலக்கடலை வந்து பார்த்திங்கன்னா எலிகளுக்கு ரொம்பவே விருப்பமான உணவுங்க. ஸோ எலி வந்து கண்டிப்பாக இதை வந்து சாப்பிட்ரும். இதை வந்து இது போல் நல்லா தட்டி பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க.
இந்த மாதிரி நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமா இது வந்து தனியாக எடுத்து வச்சுருங்க. அடுத்ததாக நமக்கு என்ன தேவைப்படும்னு பார்த்தீங்கன்னா தக்காளி இருக்கு இல்லையா, அதுதான் எடுத்திருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்துகிட்டு அதை வந்து பாதியாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த தக்காளியுமே எலிகளுக்கு விருப்பமான உணவுங்க. உங்கள் வீட்டில் எலி வந்து நிறைய இடத்துல வந்து சுற்றிட்டு இருக்கு அப்படின்னா இந்த தக்காளியை நீங்கள் வந்து 4 பீஸாக கூட கட் பண்ணி எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இதில் நம்ம எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம அகர்பத்தியும் பேக்கிங் சோடாவும் கலந்து எடுத்திருந்தோம் இல்லையா, அதை வந்து கையில் எடுத்து இந்த தக்காளிக்கு மேலே எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா பரப்பி விட்டுருங்க. இது போல் நீங்கள் இந்த தக்காளிக்கு மேலே ஃபுல்லாக நல்லா பரப்பி விட்டுருங்க கையை வச்சு. இந்த மாதிரி தக்காளிக்கு மேலே நல்லா பரப்பி விட்டதுக்கப்புறமா அடுத்ததாக நம்ம வந்து நிலக்கடலையை நல்லா தட்டி பவுட்ரு பண்ணி எடுத்துருக்கோம் இல்லையா, அதை வந்து இது போல் ஒரு ஸ்பூனில் எடுத்து இதுக்கு மேலே வந்து இது போல் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதுக்கு மேலே நம்ம சுற்றி நல்லா பரப்பி விட்டுறலாங்க. இந்த அகர்பத்தியும் பேக்கிங் சோடாவும் வெளியே தெரியாத மாதிரி அதுக்கு மேலே வந்து சுற்றி இந்த மாதிரி நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்து அந்த நிலக்கடலையை சேர்த்துட்டு இது போல் நல்லா பரப்பி விட்டுருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து அப்படியே எடுத்துகிட்டு போய் நம்ம வீட்டில் வந்து எலி வந்து எங்கெல்லாம் ரொம்ப தொந்தரவு பண்ணுமோ அங்கெல்லாம் எடுத்துகிட்டு போய் வச்சு விட்டுறலாங்க. இது போல் உங்களுக்கு எத்தனை பீஸ் வேணுமோ நீங்கள் ரெடி பண்ணி எடுத்துக்கங்க. முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னென்னா, உங்கள் வீட்டில் வந்து குழந்தைங்க இருந்தாங்க அப்படின்னா அவங்க கண்ணுலேயும் கையிலையும் படாத மாதிரி வைங்க. இந்த தக்காளியோட வாசனையும் நிலக்கடலையோட வாசனையும் எலிகளுக்கு ஈர்த்து அது கண்டிப்பாக இதை வந்து சாப்பிட்ருங்க. சாப்பிட்டதுக்கப்புறமா கண்டிப்பாக அது வந்து இறந்து போயிடும். நம்ம கடைகளில் அதிக காசு கொடுத்து எலி மருந்தெல்லாம் வாங்கிட்டு வந்து யூஸ் பண்ணணும்னு அவசியமே இல்லை. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு இந்த மாதிரி ஈஸியாக ரெடி பண்ணிடலாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை எடுத்துகிட்டு போய் நம்ம வீட்டில் எலி வந்து எங்கெல்லாம் நமக்கு தொல்லையாக இருக்கோ அங்கெல்லாம் நம்ம வந்து வச்சு விட்டுறலாம். இந்த மாதிரி எலி வந்து உங்கள் வீட்டில் எங்கெல்லாம் நடமாட்டம் ஜாஸ்தியாக இருக்குமோ அங்கெல்லாம் வச்சு விடுங்க. ஃப்ரிட்ஜு, பீரோ இதுக்கு அடியிலெல்லாம் வைக்கலாம். நம்ம வீட்டில் எலி தொந்தரவு ஜாஸ்தியாக இருக்கிறப்ப நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய TV wire, grinder wire, washing machine ஒயர்லாம் கடிச்சு வச்சுருங்க. ஸோ நீங்கள் அதுக்கு பக்கத்துலலாம் நீங்கள் இந்த மாதிரி வச்சு விடலாங்க. டிவிக்கு அடியில் கபோர்டு வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த கபோர்டு அடியிலலாம் நீங்கள் வந்து ஒன்றும் எடுத்துகிட்டு போய் வச்சு விடலாம். உங்கள் வீட்டில் வந்து கார்லாம் வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த காரில் இருக்கிற ஒயரையுமே எலி வந்து கடித்து நாசம் பண்ணிவிடுங்க. ஸோ அந்த கார்லேயும் நீங்கள் வந்து டயருக்கு மேலே வந்து வச்சு விடலாம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தோட்டத்தில் இருக்கிற செடியுமே எலிகள் வந்து கடித்து நாசம் பண்ணிவிடுங்க. அந்த மாதிரி இருக்கிறப்ப எந்த செடி பக்கத்தில் உங்களுக்கு எலி தொந்தரவு ஜாஸ்தியாக இருக்குமோ அது பக்கத்தில் நீங்கள் வச்சு விட்டுட்டீங்க அப்படின்னா எலி வந்து அந்த பக்கமாக வரும்போது கண்டிப்பாக இதை வந்து சாப்பிட்டுடுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே எஃபெக்டிவான ரெமடிங்க. இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாங்க. எலியை வந்து கொல்றதுக்கு மனசில்லை, ஆனால் ஜென்மத்துக்கும் எலி வந்து நம்ம வீட்டு பக்கம் வராமல் இருக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு சூப்பரான எஃபெக்டிவான ரெமெடி வந்து எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க.
இந்த ரெமடிக்கு ஃபஸ்ட்டு நமக்கு ஒரு பழுத்த தக்காளி பழம் தாங்க தேவை. இந்த தக்காளி பழத்தை வச்சு தான் நம்ம வீட்டில் இருந்து எலியை விரட்டி அடிக்க போகிறோம். இந்த தக்காளி பழம் பார்த்தீங்கன்னா காயாக இருக்கக்கூடாது, நல்ல பழுத்த தக்காளி பழமாக இருக்கணும். அப்போ தான் அதில் புளிப்பு சுவை கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். நமக்கு இந்த முழு தக்காளி பழம் தேவைப்படாது, இதில் பாதி மட்டும்தான் தேவைப்படும். ஒரு கத்தியை வச்சு இதை பாதியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பாதி தக்காளி பழம் சமமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக இந்த தக்காளி பழத்துக்கு மேலே ஃபஸ்ட்டு கோட்டிங்காக நம்ம மிளகாய் தூள் சேர்க்க போகிறோம். தனி மிளகாய் தூள் எடுத்துக்கோங்க, குழம்பு மிளகாய் தூள் எடுக்காதீங்க. இதுதான் நல்ல காரசாரமாக இருக்கும். தனி மிளகாய் தூளை இந்த மாதிரி தக்காளிக்கு மேலே ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு ஒரு லேயர் மாதிரி தட்டி கொடுத்து ஃபார்ம் பண்ண போகிறோம். இப்போ அடுத்து இதுக்கு மேலே இன்னொரு லேயர் கொடுக்கறதுக்கு நம்ம எடுத்துருக்கிற பொருள் பார்த்திங்கன்னா நாட்டு சர்க்கரை. இதுக்கு பதிலாக வெள்ளை சர்க்கரை சேர்க்கலாமான்னு நீங்கள் நிறைய பேர் கேட்கலாம். பொதுவாக வெள்ளை சர்க்கரையை விட நாட்டு சர்க்கரையோட வாசனை தான் எலிக்கு நல்லா ஈர்க்கும். வெள்ளை சர்க்கரையோட வாசனை அந்த அளவுக்கு எலிக்கு ஈர்க்காது. ஸோ அதனால தான் நாட்டு சர்க்கரை நம்ம பயன்படுத்துகிறோம். எப்படி தனி மிளகாய் தூளை கோட் பண்ணோமோ அதே போல் இதுக்கு மேலே நாட்டு சர்க்கரையை ஸ்ப்ரெட் பண்ணி இந்த மாதிரி ஒரு லேயரை ஃபார்ம் பண்ணி தட்டி விட்டுடுங்க. அவ்வளோதாங்க, எலியை ஓட ஓட நம்ம வீட்டில் இருந்து விரட்டுறதுக்கு ரெமெடி ரெடி பண்ணிட்டோம். இதை உங்கள் வீட்டில் எலி எந்த இடத்துல ரொம்ப அதிகமாக டார்ச்சர் பண்ணுதோ அந்த இடத்துல வைங்க. இது மூலமாக பார்த்தீங்கன்னா எலி அடுத்த தடவையிலேருந்து உங்கள் வீட்டு பக்கம் வரவே செய்யாதுங்க. இந்த நாட்டு சர்க்கரையோட வாசனை எலியை கண்டிப்பாக ஈர்த்து எலி வந்து இதை சாப்பிட வரும். இதை கடிச்சிட்டு போயிடும். இதை சாப்பிட்றதுனால எலி செத்து போயிருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லைங்க. எலி சாகாது. ஆனால் எலி வந்து உங்கள் வீட்டு பக்கம் மறுபடியும் வரவே செய்யாதுங்க. இதை சாப்பிட்டதுக்கு அப்புறமா மறுபடியும் நம்ம வீட்டுக்கு எலி எதுக்கு வராதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தக்காளியில் இருக்கக்கூடிய புளிப்புத்தன்மை, அதுக்கு மேலே இருக்கக்கூடிய மிளகாய் தூளோட காரம், அதுக்கு மேலே நம்ம கொடுத்துருக்கிற சர்க்கரையோட இனிப்பு, இது மூணுமே கலந்துச்சுன்னா எலி வந்து இதை கடிக்கும்போது எலியோட வயிற்றுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அசிடிட்டியை ஏற்படுத்தும். அதோட சீரான நிலையை குலைக்கும். இதனால எலிக்கு வந்து மயக்கம் வரும். அது முன்னே இருந்தபடி இல்லாமல் அதுக்கு உடம்பே கோளாறு ஏற்படுத்தும். பொதுவாகவே எலிகளுக்கு பார்த்தீங்கன்னா ஐக்யூ லெவல் வந்து ஜாஸ்தியாகவே இருக்கும். மனுஷங்க மாதிரியே தான் ஞாபக சக்தி எலிகளுக்கும் ஜாஸ்தியாக இருக்கும். இதை சாப்பிடும்போது மனுஷங்களுக்கு எந்த அளவுக்கு செரிமான கோளாறு ஏற்படுத்துமோ அதுபோல தான் எலிகளுக்கும் செரிமான கோளாறு ஏற்படுத்தும். எலிக்கும் ஞாபக சக்தி ஜாஸ்தியாக இருக்கிறதுனால இந்த இடத்துக்கு போனால் கண்டிப்பாக நமக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடும் அப்படின்னு அதுக்கு சிந்தனை வந்துடும். அதனால பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த இடத்துக்கு திரும்ப வரவே செய்யாதுங்க. ஒரு இடத்துல வந்தால் ஒரு பீஸ் போதுங்க. உங்கள் வீட்டில் நிறைய இடத்துல இந்த மாதிரி எலி தொந்தரவு இருக்குது அப்படின்னா நீங்கள் அதுக்கேற்ப 3-4 பீஸ் கூட இது போல் ரெடி பண்ணி எடுத்து வைக்கலாம். கண்டிப்பாக நல்ல ஒரு பெஸ்ட் ரிசல்ட் கொடுக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.